P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆரவாரத்துடன் நாளை முதல் படைத்தலைவன் திரைப்படம் திரையரங்கு. மிக அருமையாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா கட் அவுட் பேனர் வைக்கிறாங்க. கேப்டனுக்கு எந்த அளவுக்கு ரசிகர் இருக்காங்களோ அதுபோல் டுமாரோ அப்படின்னு சொல்லி அருமையாக நமது சண்முக பாண்டியன் ட்விட்டரில் பதிவு போட்டிருக்கிறார். யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் யாமினி சந்தர், கருடராம் மற்றும் பலர் இணைஞ்சு நடித்திருக்கும் மிக அருமையான ஒரு திரைப்படம். அற்புதமான இந்த திரைப்படம் பட்டி தொட்டி எல்லாம் வெளிவருகிறது. மிக சிறப்பான ஒரு திரைப்படம். கேப்டன் சண்முக பாண்டியன் மற்றும் யாமினி சந்தர் இவங்க நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் மற்றும் பல தடைகளையும் தாண்டி பல பிரச்சனைகளையும் தாண்டி இப்போ திரையரங்கு வருகிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான். எத்தனையோ பிரச்சனைகளையும் தாண்டி திரையரங்கு வருகிறது என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நாளை முதல் உலகமெங்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வசூலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். எவனா பாட்டு, ஃபைட்டு எல்லாமே மிக ஒரு ஆக்ஷனாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஈக்குவலாக ஒரு கேப்டன் மாதிரியே ஒரு ஆக்ஷன் ஹீரோ வராருன்னா அது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த திரைப்படத்தில் ஏ தொழில்நுட்ப முறையில் கேப்டன் வராரு. அதனால் ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஆரவாரத்துடன் இருப்பாங்க. கேப்டனுக்கு எந்த ஒரு மதிப்பு மரியாதை இருந்ததோ அதுபோல் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு யானைகளை வச்சு எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருக்கிறது. இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். கேப்டன் மற்றும் ரஜினிகாந்த், கமலஹாசன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் யானைகளை வச்சு எடுப்பது என்பது மிக சிரமமாக எடுத்திருக்கிறாங்க. ஆக்ஷன் கலந்த சீக்வன்ஸில் நாளை திரையரங்கும் உலகமெங்கும் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. நல்லா வரவேற்புங்க. எல்லாரும் குடும்பத்தோடு போய் பாருங்கள். மிக சிறப்பான ஒரு திரைப்படம். நாளைக்கு திரையரங்கு அதிர எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சண்முக பாண்டியன் திரைப்படம் தான் புகழ் போய்கிட்டே இருக்குது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கணும். இந்த படம் வெற்றி அடைந்தால் தான் இவருக்கு திரையுலகில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக வருவார். ஒரு கம்பீரமான ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியடையும். வெள்ளி முதல் திரையரங்கு ஜூன் பதிமூணு பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறார் உங்களின் கேப்டனின் தவ புதல்வன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன். இளையராஜா இசையில் கேப்டன் சீனிகேசன் வல்லரசு எப்படி ஒரு வெற்றி பெற்றதோ அதுபோல் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக திரையரங்கு.